அடி நீ போடியே.
ஏ திவ்யா, ஏன் அழுதுகிட்ட வர?
பக்கத்து வீட்டு பார்வதி என்ன பேட் வேர்ட்ல திட்டிட்டா அர்னால்டு.
உன் மாமியாரு நல்லா கெட்ட வார்த்தை பேசுவாள, அவகிட்ட சொல்ல வேண்டியது தானே?
அவங்க தான் ஊருக்கு போயிருக்காங்களே, எனக்காக நீ வந்து ஒரு ரெண்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு போயேன் அர்னால்டு.
ஏய், ஆடி மாசம் முடிஞ்சு இப்பதான் என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போயின்னு இருக்கிறேன். எனக்கு டைம் இல்லை, ரெண்டு நாள் முடிஞ்சு வந்து பேசுறேன்.
அர்னால்டு வா அர்னால்டு, ப்ளீஸ் அர்னால்டு, வந்து எனக்காக பேசு. வா அர்னால்டு, வா.
என்ன விடு விடு, என்ன விடு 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 விடு.
அது இருக்கா பாரு அர்னால்டு, அவதான். அவளை எப்படியாவது கெட்ட வார்த்தை பேசி அவளை ஓட விடு அர்னால்டு.
கொஞ்சம் செலவாகும் பரவாயில்லையா?
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அர்னால்டு.
பத்து ரூபாய் தரியா?
பதினஞ்சு ரூபா தர அர்னால்டு.
இப்ப பாரு,
அர்னால்டு போதும் வா, போதும் வா.
என்னை விட்டு, நான் அவளை போய் கண்ணத்துலயே ரெண்டு கொடுத்துட்டு வர்றேன். அப்பதான் எனக்கு ஆத்திரம் அடங்கும்.
ஐயோ ஐயோ போதும் அர்னால்டு. புக்கு எழுதுற அளவுக்கு நீ கெட்ட வார்த்தை பேசுறியா அர்னால்டு? உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
அதெல்லாம் நான் அப்புறமே வந்து சொல்றேன். இப்போ என் ஹஸ்பண்டை பார்க்க போகணும்.
சரி போயிட்டு வா அர்னால்டு.
ஏன் பதினஞ்சு ரூபா?
வா வா தரேன்.